ஸோ அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சத்யா கொடியரசன். ஸோ நான் ஆக்சிஸ் இந்தியாவில் ஒன் ஆஃப் the சிஇடியாக இருக்கேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாஃப் நர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களினுடைய ஆரோக்கியத்தை பற்றி ஒரு விஷயத்த ஷேர் பண்ணணும் அப்படின்னு தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த நாப்கின்னால தான் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆராய்ச்சி மூலயமா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம இந்த நாப்கின் யூஸ் பண்ணக்கூடிய நாப்கின் தரமானதா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஸோ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நாப்கின் ஸோ சாதாரணமாக எந்த பிராண்டனாக இருக்கட்டும், ஸோ கடையில் வந்து வாங்கக்கூடிய எந்த பிராண்டாக இருந்தாலும் ஸோ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நாப்கின் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பிளாஸ்டிக்காலான நாப்கின் தான். ஸோ எல்லாமே வந்து ஃபுல்லாக பிளாஸ்டிக் தான். ஸோ இதில் வந்து என்னென்ன கெமிக்கல்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து குளோரின், டயாக்சின், ஸோ வந்து பார்த்திங்கன்னா ப்ளீச்சிங், இந்த ஒயிட்னஸ்க்காக யூஸ் பண்ணுற ப்ளீச்சிங், அதுக்கப்புறம் நிறைய வாசனை திரவியங்கள், இதெல்லாம் வந்து இதில் மிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இதனால் நமக்கு என்ன வந்து ஆபத்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நிறைய மாதவிடாய் பிரச்சனைகள், நீர்க்கட்டி, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், அதை விட முக்கியமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மலட்டுத்தன்மை, ஸோ குழந்தையின்மை அப்படின்ற ஒரு விஷயம்தான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து குழந்தையின்மை ஹாஸ்பிட்டல் தான் நிறைய இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா ஸோ ஒரு பெண் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வயசுலேயே வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுது. ஸோ ஒரு கல்யாணம் பண்ணும்போது ஒரு இருபத்தஞ்சு வயசு இருக்குது அப்படின்னா ஒரு பதினஞ்சு வருஷம் இந்த பிளாஸ்டிக்காலான நாப்கின் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ பிளாஸ்டிக்கே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நமக்கு தடை பண்ணியிருந்தாங்க. காரணம் என்னன்னா பிளாஸ்டிக் வந்து அந்த அளவுக்கு ஆபத்தானது, ஒரு கேரி பேக்காக இருக்கட்டும் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம மாதத்தில் ஒரு அஞ்சு நாள் பிளாஸ்டிக்கால் ஆன நாப்கினை வந்து ஸோ ஒரு ப்ரைவேட் பார்ட்டில் வச்சு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா எந்த அளவுக்கு ஆபத்து அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பிளாஸ்டிக் நாப்கினை வந்து யூஸ் பண்ணுறது எவ்வளோ பிரச்சனை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஆக்சிஸ் இந்தியாவில் வந்து பார்த்தோம்னா ஸோ பெண்களுடைய ஆரோக்கியத்துக்கும் பாதுகாப்பும் வந்து கருத்தில் கொண்டு நமக்கு வந்து ஸோ ஒரு ஜஸ்ட் லீப் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பியூர் காட்டன். ஸோ இதில் வந்து ஜீரோ பர்சன்ட் பிளாஸ்டிக். ஸோ இந்த மாதிரி காட்டனான ஆன வந்து ஒரு நாப்கின் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஸோ இந்த நாப்கின் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தரம் வாய்ந்தது. ஸோ ஐஎஸ்எஸ் சர்டிஃபிகேட்டு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிஇ குறியீடு வந்து இருக்கக்கூடிய ஒரு நாப்கின். சிஇ குறியீடு அப்படின்னா என்ன அப்படின்னா ஸோ பயன்படுத்துகிறவங்களுக்கும் சரி மற்றவங்களுக்கு, ஸோ பறவையாக இருக்கட்டும், விலங்காக இருக்கட்டும், ஸோ மண்ணாக இருக்கட்டும், நீராக இருக்கட்டும், எந்த இதுவாக இருந்தாலும் ஸோ யாருக்கும் எந்த தீங்கும் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய குறியீடு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிஇ குறியீடு. ஸோ இந்த இது இருக்கக்கூடிய நாப்கின் தான் நம்மளுடைய ஜஸ்ட் லீப் நாப்கின். ஸோ இந்த பேக் பார்க்கும்போதே தெரியும் நமக்கு ஸோ எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேஃபானதுன்னு சொல்லிட்டு. ஸோ பேக்கிங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சேஃபாக வந்து பார்த்தீங்கன்னா சீல்டாக இருக்கும். ஸோ இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஸோ உள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாப்கின்மே வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆகி தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தோன்னா நாலு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆகிருக்கும், சீல்டாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பானது. ஸோ நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா கூட ஒரு சிங்கிள் பேக்கு தான் நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போவோம். ஸோ அப்படி எடுத்துகிட்டு போகும்போது ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த தொற்றும் ஒரு கிருமி தொற்று எதுவுமே வராது, ஃபுல்லாக பேக்கடாக இருக்குது. ஸோ நம்ம இதை சீல்டு ஓப்பன் பண்ண பிறகு தான் பார்த்தீங்கன்னா நமக்கு இது தெரியும். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ எவ்வளோ வந்து பெருசாக இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னு, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். So pure cotton. So இதில் வந்து என்ன ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சிப் இருக்கும். ஸோ இந்த சிப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்பெஷல். ஸோ இந்த சிப்பு எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா anion infrared magnetic chip, chitin chip இது. ஸோ இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம பிளட்ல வந்து வரக்கூடிய ஸோ ஒரு பிளட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் தான், டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் நம்ம வந்து பேட் சேஞ்ச் பண்ணணும். ஸோ அந்த அளவுக்கு யாராலையும் பண்ண முடியாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிப் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஆனியான் டெக்னாலஜி எதுக்கு அப்படின்னா ஸோ நம்ம பிளட்ல இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கில் பண்ணிடும். ஸோ கில் பண்ணிட்டு நமக்கு வந்து மேலே வந்து திரும்ப கர்ப்பப்பைக்குள்ளே போகாது. ஸோ அதுக்காக தான் இது. ஸோ இன்ஃப்ராரெட் அப்படின்னா என்னன்னா நம்மளுடைய ஹார்மோனை வந்து சமநிலைப்படுத்தும். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மென்ஸ்ட்ரல் டைமில் வந்து நிறைய இரிட்டேஷன் இருக்கும். ஸோ நிறைய வந்து பார்த்திங்கன்னா டிஸ்டர்ப்டாக இருக்கும், ரொம்ப அப்செட்டாக இருப்போம். ஸோ யாரை பார்த்தாலே கோவமாக இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்காது. ஸோ அந்த இன்ஃப்ராரெட் அப்படின்றது வந்து ஹார்மோனை வந்து நமக்கு சமநிலைப்படுத்தும். ஸோ மேக்னெட்டிக் அப்படின்றது வந்து உற்சாகப்படுத்துது. நம்ம அதை ஹார்மோன் சமநிலை ஆனாலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு நார்மல் டேல எப்படி இருப்போமோ அப்படி தான் இந்த பீரியட்ஸ் டைம்லும் இருப்போம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கைட்டின். கைட்டின்னா என்னென்னா மக்கக்கூடிய தன்மை. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளாஸ்டிக்கலான நாப்கின் வந்து ஸோ மண்ணில் போட்டோம் அப்படின்னா மக்கறதுக்கு பல மில்லியன் வருஷங்கள் ஆகும். ஸோ அதனால வந்து நிறைய ஆபத்து இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா Jus Leap Napkin வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மண்ணோட மண்ணாக மக்கி போயிடும். ஸோ ஏன்னா இது ஃபுல்லாக காட்டன் தான். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம நார்மல் நாப்கின் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு யூஸ் பண்ணுவோம். நம்ம Jus Leap Napkin ஒரு நாளைக்கு ஒன்றே போதும் அப்படின்றோம். ஏன்னா இதில் அப்சார்ப்ஷன் அதிகம். ஸோ அப்போ அப்சார்ப்ஷன் அதிகம்னா நம்ம எப்படி அதை தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் வந்து ரெண்டுத்துலேயுமே வந்து போடுறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டி எம்எல் வாட்டர் வந்து இதில் புஷ் பண்ணுறேன். இதில் ஒரு ஃபிஃப்டி எம்எல் வாட்டர் வந்து புஷ் பண்ணுறேன்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டாவது ஃபிஃப்டி எம்எல் இதில் புஷ் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வாட்டரை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லீக் ஆகி இதில் வெளியிலே வந்துருச்சு தண்ணி. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஜஸ்ட்லீப் நாப்கின்ல ரெண்டாவது ஃபிஃப்டி எம்எல் வாட்டரை நான் புஷ் பண்ணுறேன். ஸோ ரெண்டுத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் வந்து புஷ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி வந்து லீக் ஆகி வெளியில் போகிறதே தெரியுது. ஸோ தொட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி. ஸோ தண்ணி எப்படி இருக்குது பாருங்கள் இதுலேயே. ஸோ நம்மளுடைய ஜஸ்ட்லீப் நாப்கின்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ நமக்கு வந்து ஃபீல் பண்ணால் கூட வந்து நமக்கு தெரியவே தெரியாது. ஸோ வாட்டரே வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்திருக்காது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா அப்சார்ப்ஷன் ஆயிருக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபுல்லாக பிளாஸ்டிக் தான். ஸோ நமக்கு தண்ணி வெளியே லீக் ஆகுது. ஸோ பிழிஞ்சாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்த தண்ணி வெளியிலே வந்துடும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மார்க்கெட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஸோ ஒரு பிளாஸ்டிக் நாப்கின். ஸோ நம்ம ஜஸ்ட்லீப் நாப்கின்ல எப்படி இருக்குது? ஸோ எப்பவுமே தண்ணி இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொட்டு கூட வெளியே வந்திருக்காது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்சார்ப்ஷன் இந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்குள்ளே இருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து லேயர் இருக்குது. ஸோ பத்து லேயருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து காட்டன் தான். ஸோ நம்ம இதில் உள்ளே இருக்கிறத பார்க்கலாம். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து காட்டன் தான். ஸோ இதனால் வந்து நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து அரிப்பு இருக்காது. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இச்சிங்குன்னு சொல்லக்கூடியது வந்து நமக்கு தொந்தரவு இருக்காது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த nano infra anion infrared magnetic chip. So இந்த சிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டு எதுக்குன்றது. ஸோ இந்த சிப்பு இது அடுத்த லேயரில். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எல்லாமே வந்து ஒவ்வொரு லேயருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக காட்டன் தான். ஸோ எல்லாமே காட்டன் தான் ஆன லேயர் தான். ஸோ இதுக்குள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து சோத்து கத்தாழை ஆலோவேரா ஜெல். ஸோ இது எதுக்கு அப்படின்னா நம்மளுடைய உடல் சூட்டை குறைக்கும். அந்த டைமில் வந்து நமக்கு உடல் வந்து குளிர்ச்சியை தரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து சோத்து கத்தாழை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது நம்ம பிழிஞ்சுனா கூட இதில் தண்ணி எதுவுமே வராது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அப்சார்ப்ஷன் இருக்கும். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுடைய ஆரோக்கியத்தை காப்போம். ஸோ ஜஸ்ட்லீப் நாப்கினை பயன்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.